ஹாய் நண்பா, நண்பீஸ். யுஜிசியில நெறைய விஷயம் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதனால காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து எது எதெல்லாம் வந்து மாற்றம் நடக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்கலாம். கண்டிப்பா அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாம, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. யூஜிலயும் ஆகட்டும், பிஜிலயும் ஆகட்டும், ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸா வந்து நீங்க என்ன சப்ஜெக்ட்ட வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, அதே சப்ஜெக்ட் தான் வந்து யூஜிலயும், பிஜிலயும் படிக்கணும் அவசியம் இல்ல. வேற சப்ஜெக்ட் கூட படிச்சுக்கலாம். ஸோ அதுக்கான ரூல்ஸ்ல வந்து யுஜிசிய மாற்றம் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ளஸ் 2ல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் குரூப் எடுக்கிறாருன்னா, யூஜில சேர்றப்போ சேம் குரூப் தான் எடுக்கணும் அவசியம் இல்ல. எந்த குரூப்னா எடுத்துக்கலாம். எந்த பாடப்பிரிவுனா செலக்ட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதேபோல யூஜில ஒருத்தர் வந்து பிசிக்ஸ் எடுக்கிறாரோ, இல்ல கெமிஸ்ட்ரி எடுத்தாலோ, பிஜில வந்து சேம் சப்ஜெக்ட் தான் படிக்கணும் அவசியம் இல்ல. எந்த சப்ஜெக்ட் வேணா படிச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. எந்த பாடப்பிரிவு வேண்டும்னாலும் ஸ்டூடண்ட்ஸ் செலக்ட் பண்ணி படிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். அதாவது ப்ளஸ் 2ல வந்து நீங்க வேற சப்ஜெக்ட் படிச்சுட்டு, யூஜில வந்து நீங்க வேற ஒரு பாடப்பிரிவு வந்து செலக்ட் பண்றீங்கன்னா, சேர்றீங்கன்னா, அதுக்கு ஒரு சின்னதா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் காலேஜ்ல வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அத எழுதி தான் நீங்க வந்து உள்ள போற மாரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நேஷனல் லெவல்லயோ, இல்ல யூனிவர்சிட்டி லெவல்லயோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில தேர்ச்சி பெற்றால் போதுமானது சொல்றாங்க. இதே விதிமுறை தான் பார்த்தீங்கன்னா, பிஜிக்கும் பொருந்தும். சப்போஸ் யூஜில நீங்க வேற பாடப்பிரிவு வந்து படிச்சிருக்கீங்க. பிஜில வந்து வேற பாடப்பிரிவுல போய் ஜாயின் பண்ண போறீங்கன்னா, ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஸ்டூடண்ட்ஸ் வந்து பல்வேறு பாடப்பிரிவிலும் தங்கள் கற்றல் திறனை விரிவுபடுத்திக் கொள்ள ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ட்டு யுஜிசி இது கொண்டு வந்திருக்காங்க. மேலும் வந்து காலேஜ்ல வந்து இருக்க வேக்கன்சி பேஸ் பண்ணி ஸ்டூடண்ட்ஸ்லாம் டைரக்ட்டா செகண்ட் இயர், தேர்ட் இயர், ஃபோர்த் இயர்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ரூல்ஸும் பார்த்தீங்கன்னா மாற்றி அமைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்தில 2 யூஜி டிகிரி உங்களால பண்ண முடியும். அதே சமயம் 2 பிஜி டிகிரியும் படிக்க முடியும். அதுலயும் ஜாயின் பண்ணிக்கலாம். அட் எ டைம்ல நீங்க வந்து யூஜில 2 டிகிரியும் வாங்க முடியும். பிஜிலயும் 2 டிகிரி வாங்க முடியும். ஸோ அதுக்கான ரூல்ஸும் வந்து இப்ப மாத்தி அமைத்திருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா, 6 மத்திய பல்கலைக்கழகத்தில பார்த்தீங்கன்னா, ஆண்டு முறை மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கும் அனுமதி குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு விஷயம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, சப்போஸ் யூஜி, பிஜி வந்து நீங்க சீக்கிரமா முடிக்கணும்னு திட்டமிட்டீங்கன்னா, 1 இயருக்கு முன்னாடியே முடிச்சுக்கலாம். 6 மந்த்துக்கு முன்னாடியே முடிச்சுக்கலாம். அதுக்கான ரூல்ஸும் வந்து இப்ப மாத்தி அமைத்திருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு அடிஷனலா டைம் தேவைப்பட்டா 3 வருஷம் முடிக்கக்கூடிய டிகிரிய வந்து 4 வருஷமா முடிச்சுக்கலாம். 2 வருஷம் முடிக்கக்கூடிய டிகிரிய வந்து 3 வருஷமா முடிச்சுக்கலாம். அதுக்கான டைமும் குடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, யுஜிசில நடைமுறைக்கு வந்துள்ள முக்கியமான மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள். இவையெல்லாம் காலேஜில பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.